சென்னையிலே ஒரு இரண்டு கண்களும் தெரியாத ஒரு ஒரு ஊழியக்காரர் இருக்கிறார். அப்போ அவர் திருமணமாகும்போது ஒரு ஒரு நல்ல அப்படின்னா ரெண்டு கண்ணும் தெரிகிற ஒரு பாஸ்டரோட ஒரு தங்கச்சி, அவங்கள வந்து திருமணம் பண்ணுறதுக்காக ஆயத்தமாகும் போது அந்த சர்ச்சிலே இருந்த ஒரு டாக்டர் வந்து கூப்பிட்டு, என்னம்மா நீ ஏம்மா இப்படி பண்ணுற, அந்த கண்ணு தெரியாத மனுஷனுக்கு வந்து இன்னொரு கண்ணு தெரியாத புள்ள கிடைக்க மாட்டாளா, நீ உன்னால் சர்வே பண்ண முடியுமா, ஒருவேளை உங்களுக்கு குழந்தை பிறந்தா கூட அந்த அது தட தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அந்த குழந்தை கூட கண்ணு தெரியாமல் பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இது எல்லாத்துக்குமே நீ கமிட்டடா, நீ உன்னால் பண்ண முடியுமா அப்படின்னு. ஆனால் இந்த பொண்ணு என்னன்னா, அவர் ஊழியம் செய்கிறார் அப்படின்ற ஒன்றை மட்டும்தான் பார்த்துச்சு. நான் ஆண்டவருக்கு ஊழியம் செய்யணும், சரி ஊழியம் இந்த கண்ணு தெரியாமலும் கர்த்தருக்காக ஊழியம் செய்யணுன்ற ஒரு வைராக்கியம் இந்த மனுஷனுக்குள்ள இருக்குல்ல, அப்போ இந்த மனுஷனுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாழ்க்கையே அர்ப்பணித்து அந்த இரண்டு கண்ணும் தெரியாத அந்த மனுஷனை வந்து ஆண்டவருடைய பிள்ளையை திருமணம் பண்ணினாங்க. பண்ணி ஒரு மூன்று ஆண்டுகள் தாண்டி அவர்களுக்கு ஒரு குழந்தை கிடைத்தது. மிகப்பெரிய ஆச்சரியம், ஒரு பழுது கூட இல்லைங்க, ஒரு பழுது கூட இல்லை. அப்படியே பர்ஃபெக்டா பர்ஃபெக்டா ஒரு பெண் குழந்தையை ஆண்டவர் கொடுத்து இன்றைக்கு நல்லா வளர்ந்து ஆண்டவர் அந்த பிள்ளையை ஆசீர்வதித்திருக்கிறார். அப்போ அவர்கிட்ட கேட்டோம், எப்படி இது நடக்குது, ஒருவேளை அப்படி இருந்தால் அந்த ஜீன் வந்து அப்படியே வரும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ அவரு ஜெபம் பண்ணார், ஆண்டவரே எனக்கு நீங்கள் இந்த மாதிரி அனுமதிச்சிங்க, பரவாயில்ல, இது நான் செய்த தவறா, எங்கள் பெற்றோர்கள் செய்த தவறா, இல்லை நீ உங்கள் நாமம் மகிமைக்காக இப்படி செஞ்சீங்களா தெரியாது, ஆனால் எனக்கு வருகிற ஜெனரேஷன் வந்து இந்த சாபத்திலிருந்து விலக்கி இருக்கணும், நான் பட்ட கஷ்டம் என் ஜெனரேஷன் படக்கூடாது அப்படின்னு நான் ஒவ்வொரு நாள் நான் ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவர் கிருபையா இரக்கம் வைத்து எனக்கு நல்ல பிள்ளையை கர்த்தர் கொடுத்தார் அப்படின்னு சாட்சி சொன்னாங்க. ஆமேன். ஸோ ஒவ்வொரு பிள்ளைகளும் அதற்காக போராடணும், ஒவ்வொரு கணவன்மாரும் அதற்காக போராடணும், ஒவ்வொரு மனைவிகளும் அதற்காக நீங்க போராடணும். எதற்காக போராடணும்னா, முன்னாடி நம்முடைய வாழ்க்கையிலே முன்னோர்களுடைய சாபங்கள் நம்மை தொடராதபடிக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, போராடி அதை ஜெயிக்கணும், போராடி அதை பெற்றுக்கொள்ளணும். அந்த போராட்டம் தான் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். இல்லை நான் விடமாட்டேன், நான் விடமாட்டேன், நீர் இரக்கம் செய்கிற வரைக்கும் நான் விடமாட்டேன், நான் என் குடும்பத்தோட தான் இருப்பேன். வே சும்மாவே கத்துவாங்க மனைவி, சும்மாவே கணவனார் கத்துவாங்க. சிலர் எடுத்தவொடனே சொல்லுவாங்க, ஆமா நீ போ, டைவர்ஸ் வாங்கிட்டு போக வேண்டியது தானே, களை இப்படியே பேசிட்டு இருந்தேன்னா கலட்டி விட்டுட்டு நான் போயிடுவேன் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா நான் வெட்டி விட்டுருவேன் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. தகப்பன்மாரும் ஜாக்கிரதையா இருக்கணும், பிள்ளைகள் மட்டும் இல்லை, அம்மா அப்பா ஜாக்கிரதையா இருக்கணும். அம்மா நான் வாழல, நான் இந்த மாதிரி ஆயிட்டேன், ஆனா நீ அப்படி ஆயிடக்கூடாதுமா, அதனால பொறுமையா இரு.
அதனால நீ கவனமா இரு அப்படின்றத ஒவ்வொரு பெற்றோர்களுமே வந்து என்ன பண்ணணும்னா பிள்ளைகளிடத்துல சொல்லிட்டே இருக்கணும். அப்படி நம்முடைய சாபங்களை நம்ம முறிக்கும் போது ஆண்டவர் நம்மத்திலே கிரியை செய்வார். ஆமேன்னு சொல்லுவோம். நம்ம மேல் இருக்கிற சாபங்களை ஆசீர்வாதமாய் மாற்றுவதற்கு நம்முடைய ஆண்டவர் என்ன ஆனார் அப்படின்னா சாபமானார். ஆமேன். சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாக மாற பண்ணுவேன் என்று ஆண்டவர் வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வாக்கு கொடுத்தார். பொதுவாக வந்து நிறைய குடும்பங்களில் வந்து இந்த சாபத்தினுடைய தொடர்ச்சி இருந்து கொண்டே இருக்கிறது. அப்போ வந்து ஒரு உண்மையான ஆண்டவருடைய பிள்ளைகளாய் நம்ம மாறிவிட்டால் வந்து எதை ஃபஸ்ட்டு உடைக்கணும் அப்படின்னா இந்த பரம்பரை சாபத்தை, குடும்ப சாபங்களை வந்து நம்ம உடைக்கணும். அந்த அளவுக்கு அது வந்து கிறிஸ்துவுக்குள் ஆனதற்கு பிற்பாடு ஆண்டவருடைய இரத்தத்தாலே முழுவதுமாக நாம் கழுவப்படும் போது அந்த சாபங்கள் வந்து முறிகிறது. அந்த சாபங்களை முறிக்கிறதுக்கு வந்து ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து பிரயாசம் எடுக்கணும். இப்போ சில சில சாபங்கள் பாருங்க, வம்சாவளியாய் அப்படியே தொடர்ந்துட்டே இருக்கும். அம்மா கணவன் இல்லாமல் இருப்பாங்க, பாட்டி கணவன் இல்லாமல் இருப்பாங்க, அப்புறம் பாட்டி அம்மா, அதுக்கப்புறம் பேத்தி, அவங்க கணவன் இல்லாமல். அப்படியே உங்கள் ஜெனரேஷனில் ஏதாவது சாபம் உங்களுக்கு தொடர்கிறது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நான் நம்புகிறேன் அந்த சாபத்தை முறிக்கிறதுக்கு வந்து நீங்கள் ரொம்ப பிரயாசம் எடுக்கணும். அதற்காக நீங்கள் ஜெபிக்கணும். நான் அந்த சிலர் குடும்பங்களில் வந்து கணவன் மனைவி சண்டை வரும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா யாரோ அந்த முன்னாடி இருக்கிறவங்க வந்து அவங்க அம்மா வந்து அவங்க கணவனாரோட கூட ரொம்ப நாள் வாழ்ந்திருக்க மாட்டாங்க. அவங்க பிரிஞ்சு போய் தனியாக வாழ்ந்து தனியாக பிள்ளைகளுக்கு சமைச்சு கொடுத்து அந்த வாழ்க்கையை வாழ்ந்திருப்பாங்க. இப்போ பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி கொடுத்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் சமாதானமாய் வாழ்ந்து அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு ஒரு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனை வரும்போது ஒரு ஆண்டவருடைய பிள்ளை என்ன சுதாகரிச்சுக்கணும் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம குடும்பத்தில் இந்த சாபம் தொடர்ந்துட்டு இருக்குது, நம்முடைய அம்மாவுடைய குடும்பத்தில் இருக்குது, அப்பாவுடைய குடும்பத்தில் இருக்குது, நம்ம குடும்பத்தில் இது தொடரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தேவனுடைய பிள்ளை வந்து பாடுபடணும். அதுக்காக அதுக்காக நீங்கள் வந்து கமிட் பண்ணணும், அதற்காக நீங்கள் ஜெபம் பண்ணணும், அதற்காக நீங்கள் நிறைய அர்ப்பணிக்கணும், நீங்கள் விட்டு கொடுக்கணும். அப்போது அந்த சாபங்கள் வந்து பின்தொடருமே ஆனால் நீங்கள் ரொம்ப கவனம் உள்ளவங்களாக இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை நான் இதை முறியடிச்சே ஆகணும், நான் இதிலிருந்து வெளியே வந்தே ஆகணும் ஏன்னா நான் இதை ஜெயிக்காம அப்புறம் வந்து நீங்க ஜெயிக்கல அப்படின்னா அடுத்த வருகிற சந்ததி வந்து அதை தொடர்ந்துட்டே இருக்கும். அது பாருங்களேன், திருப்பி அடுத்த அகைன் நீங்க அடுத்த சந்ததிக்கும் அதை விட்டு போறீங்கன்னு அர்த்தம். அப்ப நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, நம்மை நாம் கர்த்தரை அறிந்திருக்கிறோம்ல, நம்ம சன்னதியோட அந்த சாபங்கள் வந்து முறியணும். ஆமேன். அதற்காக ஆண்டவருடைய பிள்ளைகள் பாடுபடணும். ஏன் விட்டு கொடுத்து போங்க அப்படின்னு சொல்றோம்னா, ஏன் தாழ்ந்து போங்க அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, இதற்காக தான் சொல்றோம். ஏற்கனவே இந்த சாபக்கட்டு உங்க ஃபேமிலியில தொடர்ந்துட்டு இருக்குது சிஸ்டர், பிரதர், ஏற்கனவே உங்க ஃபேமிலியில இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை இல்லை, கண அப்பாவுக்கு ஒழுக்கமான வாழ்க்கை இல்லை, அம்மாவுக்கு ஒழுக்கமான வாழ்க்கை இல்லை, அதான் ரெண்டு மனைவி, இந்த மாதிரி ரெண்டு குடும்பம், இப்படியெல்லாம் இருக்குது. அப்படி சாபங்கள் வந்து உங்களை தொடராதபடி ஆண்டவருடைய பிள்ளைகளை என்ன பண்ணணும் அப்படின்னா, அதை பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய பெரிய கடமை. நீங்க தான் அதற்காக திறப்புல நிற்கணும். எப்படி தேவ மனுஷன் எழும்பி போய் தேவனுடைய ஜனங்கள் சாபத்தினால பலியாகி கொண்டிருக்கும் போது கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டி எழும்பி நின்றானோ, அதே போல உங்க குடும்பத்துல அந்த சாப கட்டுகளை உடைப்பதற்கு நீங்க தான் எழும்பி நிற்கணும். நீங்க தான் அதற்காக பிரயாசப்படணும். இல்லை இவ்வளோ பிரச்சனை வருது அப்படின்னு வெறும் மனுஷீக ரீதியாக ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து அதை யோசிக்க கூடாது. அது சிலருடைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வேலை பார்த்தீங்கன்னா வேலையில் செட்டிலாகவே மாட்டாங்க, வேலைக்கு போகவே மாட்டாங்க. அப்பா ப்ராப்பரான ஒரு வேலையை அப்பா செய்ய மாட்டார், அம்மாவுக்கு ஒரு ப்ராப்பரான வேலை இருக்காது, தாத்தாவுக்கு ஒரு ப்ராப்பரான வேலை இருக்காது. அவங்க எங்கேயாவது போவாங்க, என்னாவது பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இல்லை நீங்கள் வந்து அதை தடுத்து நிறுத்தணும். அதை அது ஆண்டவர் உங்களுக்கு அந்த பலனை தரணும். அந்த சாபங்கள் வந்து அது முன்னாடி செயல்பட்டுச்சு ஓகே, ஆனால் உங்கள் வாழ்க்கையிலிருந்து அந்த சாபங்கள் வந்து செயல்படுவதற்கு நீங்கள் அனுமதிக்கவே கூடாது. நீங்கள் அனுமதிக்க கூடாது. இல்லை ஆண்டவரே, நாங்கள் இனி இந்த மாதிரி எல்லாம் நடத்த மாட்டோம். பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளுக்கு சாபத்தை உண்டு பண்ணினவர்களாக இருந்தால் அந்த சாபத்திற்காக நீங்கள் திறப்பில் நிற்கணும். ஏன் அப்படின்னா உங்களுடைய உங்களுடைய அந்த சாபங்கள் வந்து பிள்ளைகளை வந்து தொடரக்கூடாது. நான்காம் தலைமுறை ஐந்தாம் தலைமுறை வரைக்கும் சில சாபங்கள் வந்து தொடர்ந்துருமாமா. அதனால் எல்லாரும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஆண்டவரே சாபங்களை முறிக்கிறதுக்கு தான் நீர் கல்வாரி மலையில எனக்காக ரத்தத்தை சிந்தினீர். என் குடும்பத்தில் இருக்கிற எல்லா சாபங்களும் முழுவதுமாக முறியணும். எங்கள் சரீரத்தில் இருக்கிற சாபங்கள் முறியணும். நான் நம்புகிறேன் ஆண்டவருடைய சிலுவை அதை செய்து முடிக்கும் என்று நான் நம்புகிறேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.